தடுப்பு நடவடிக்கையில் எங்களை அரெஸ்ட் பண்ணிட்டு ஆறு மணி வரைக்கும் அவங்க என்ன கொடுத்தாங்களோ அதை சாப்பிட்டோம் நாங்க என்ன கொடுத்தாங்களோ அதை நாங்க குடிச்சோம் நாங்க எந்த டிமாண்டும் பண்ணல ஆனா ஆறு மணிக்கு மேல ஆறே கால் வரைக்கும் நான் பொறுத்திருந்தேன் ஆறே கால் வரைக்கும் நான் பொறுத்து இருந்தேன் ஆறே காலுக்கு மேலே பெண்கள் அதிகமா இருக்காங்க அவங்கள விடுங்க என்ன விடலாம் என்ன அர்த்தம் நான் கேக்குறேன் அப்ப என்ன அடக்குமுறை இங்க நடக்குது என்ன அடக்குமுறை நடக்குது நான் கேக்குறேன் ஆறு மணி வரைக்கும் அமைதியா இருந்தோம் பெண்களை வச்சுக்கிட்டு நான் அமைதியா இருந்தேன் உங்க முன்னாலே ஒரு பெண் மயக்கப்பட்டு விழுந்திருக்காங்க இந்த வேகாத வெயில் பனிரெண்டு மணி நேரத்துக்கு மேல உள்ள இருந்திருக்காங்க மருத்துவர் நான் கூட போயிருக்க முடியும் நான் கூட போயிருக்கணும் ஆனா நான் சட்டத்தை மதிக்கிற ஆளு சட்டத்தை மதிக்கிற ஆளு அதனால தான் நான் திருப்பி வந்து நின்றுட்டு இருக்கேன் நான் ஒன்னும் சில பேர் மாதிரி கைதான உடனே

அப்ப வேணும்னு தானே எங்களை கொடுமைப்படுத்துறதுக்கு அப்படி நிக்க வைக்கிறாங்க நான் தமிழக மக்களின் பெண்களிடம் கேட்கிற கோரிக்கையாகவே வைக்கிற ஒரு அரசியல் கட்சி தலைவர அரசியல் கட்சி தலைவிகளை தான் இந்த அரசு நடத்தும்னா கடுமையான கண்டனத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் நான் சொன்ன மாதிரி அவங்க கூட நான் போயிருக்க முடியும் மருத்துவரா கூட போயிருக்க முடியும் சட்டத்தை மதிக்கிறவ நீ என்ன விடுதலை பண்றதுக்கு நான் இங்க தான் நிப்பேன் நான் திருப்பி வந்திருக்கேன் ஆனா ஒரு பெண்ணு பல்ஸ் கொரியா ஒருத்தர் அனுப்புறதுக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா என் கார்ல அனுப்பிச்சு வச்சிருக்கேன்

ஒரு பெண் மயங்கி விழுந்துருக்கிறாங்க திருப்பி திருப்பி அதனால தான் நான் சொன்னேன் அவங்கள விட்டுருங்க நாங்க வேணா இருக்கிறோம்னு நான் அதனால அங்க போகல நான் கார்ல ஏறி போயிருக்கலாம் போல இப்போ நான் சட்டத்தை மதிக்கிற ஆள் அதனால நான் ஆம்புலன்ஸை ஏன் கார்ல அனுப்பிச்சு நாங்க நிற்கிறேன் இன்னும் அவங்க என்ன க தகவல் சொல்லலைன்னா நாங்க இங்கதான் நிற்போம் விடுதலை செய்ய வேண்டியது சட்டத்தின் பால் உள்ளது இந்த சட்டத்தை ஏன் மீறுகிறீர்கள் அப்படி என்ன நாங்கள் தவறு செய்து விட்டோம் மக்களுக்காக குரல் கொடுப்பது தவறா என்பதை முதலமைச்சர் விளக்க வேண்டும் தமிழக பெண்களுக்கு நான் ஒரு கோரிக்கை வைக்கிறேன் தமிழக பெண்களே உங்களுக்காக போராடிய சகோதரிகளை ஒருத்தி மயங்கி விழுந்திருக்காங்க ஆனா கூட விடுதலை செய்ய மாட்டேன்னு நாங்க என்ன கொடுமை என்ன கொடுமை இது அங்க பெண்கள் கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள் முதலமைச்சர் அவர்களே பெண்களுக்காக ஆட்சி என்று சொல்கிறீர்களே பெண்கள் அரசியலில் இருக்கும் பெண்கள் இப்படிதான் கொடுமைப்படுத்துவீர்களா அமைதியா ஆறு மணி வரைக்கும் அமைதியா இருந்தோம் அவங்க ஆறே கால் வரைக்கும் நான் பார்த்தேன் அவங்க என்ன கொடுத்தாங்களோ அதை தான் நாங்க சாப்பிட்டோம் நாங்க டிமாண்டே பண்ணல ஏதோ எங்க ஒரு சாம்பார் சாதம் கொண்டு வந்து கொடுத்தாங்க நான் அதையும் ஒண்ணும் சொல்லல டீ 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 காஃபி கொண்டு கொடுத்தாங்க அது அவங்க கொடுக்க கொடுத்தது மட்டும்தான் நாங்க சாப்பிட்டோம் ஆறு மணி வரைக்கும் எந்த குறளையும் நாங்க எழுப்பல ஆனா ஆறு மணிக்கு மேல ஆறே கால் ஆச்சு பெண்களை விடுங்கன்னு சொன்னா இருங்க இருங்க இருங்கன்னு இருங்க எதுக்குங்க இருக்கணும் நானு சட்டத்தின் படி இருக்க கூடாதுன்னு நான் ஏன் இருக்கணும் அதனால அரசாங்கம் எனக்கு பதில் சொல்லட்டும் இந்த ஊழல் ஆயிரம் கோடி ஊழல் நடந்திருப்பது உண்மை ஆயிரம் கோடிக்கு மேலே ஊழல் நடந்திருப்பது உண்மை ஒரு பாட்டிலுக்கு பத்து ரூபாயிலிருந்து முப்பது ரூபாய் சுருட்டியது உண்மை இது மக்களுக்கு வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக எங்களை கைது செய்வதும் எங்களை இப்படி கொடுமைப்படுத்துவதுமாக இருந்து கொண்டிருக்கிறது இது மிக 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 கண்டிக்கத்தக்கது நான் ஏற்கனவே சொன்னேன் நான் வெளியே போயிருக்கலாம் ஆனா நான் திருப்பி உள்ள வந்தேன் சட்டத்தை நாங்கள் மதிக்கிற மாதிரி நீங்கள் சட்டத்தை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள் அரசாங்கமே மனசாட்சியில ஆட்சியும் இல்ல என்ன நடந்து கொண்டு எங்களோட தன்னம்பிக்கை குலச்சிரலாம்னு பாக்குறாங்க எங்க பெண்களோ எங்க தொண்டர்களோ யாரும் தன்னம்பிக்கை குலைய போறதுல எவ்வளவு நேரம் வேணாலும் உள்ள போங்கன்னா ஏன் நான் உள்ள போனோம் நான் கேட்டுக்கு உள்ளதான நான் நிக்கிறேன் எதற்கு இப்படி நடந்து கொள்கிறீர்கள் பெண்கள் மீது ஒரு கட்சி தொண்டர்கள் மீது உங்களுக்கு மரியாதை இல்லையா அனுதாபம் கூட எங்களுக்கு தேவையில்லைங்க மரியாதை வேணாம்

அவர் என்ன விடல என்ன விடல ஒரு பெண் மயக்கம் அடைஞ்சு பல்ஸ் குறையா இருக்காங்க அவங்க அந்த பெண்ணை என் கார்ல கொண்டு வந்து ஏத்தி இருக்கேன் அவ்வளவு கூட்டத்துக்கு மேலையும் ஒரு ஆம்புலன்ஸ் கொண்டு வர கூட வழி இல்லை இவங்களுக்கு பன்னெண்டு மணி நேரம் எங்களை வைக்க தெரிஞ்சது அவாத்து ஆபத்து ஆபத்து வந்தா அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போன அவங்களுக்கு வித நடவடிக்கை எடுக்கலாம் என்ன அர்த்தம் நான் கேக்குறேன் மிக மிக தவறான கருத்து இது நிச்சயமாக இப்போ பாருங்க இப்போ பெண்கள்ங்க பெண்கள் காலையில ஏழு மணிக்கு வந்தாங்கங்க அவங்க எல்லாம் சாப்பிட்டும் சாப்பிடாமையும் வெளிய போகும் போகாமையும் ஓடி வந்த பெண்களை இப்படி தான் நீங்க கொடுமைப்படுத்துவீங்களா நான் கேக்குறேன் ஆறு மணிக்கு மேல வைக்கிறது சட்டம் இல்ல அந்த சட்டம் படி நடக்கிறது உங்களை எது தடுக்குது அப்ப எவ்வளவு பயப்படுறீங்க பாஜக இந்த போராட்டத்துக்கு எவ்வளவு பயப்படுறீங்க ஒரு பெண் மயக்கடைஞ்ச உங்களுக்கு அனுதாபம் இல்லையா ஒரு இரக்கம் இல்லையா அதனால இந்த போராட்டம் தொடருங்க நான் தமிழகத்தின் பெண்கள் சார்பாக இருக்க பெண்களை நாங்க கூட்டி போராடுவோம் டாஸ்மாக் கொள்ளை தமிழகத்திற்கு எதிரானது ஒரு ஒரு நாளும் ஒரு திட்டம் வரும் நினைப்போம் இங்க ஒரு ஒரு வீடியோ வந்து முதலமைச்சர் கிட்ட இதுதான் இங்க நடந்து கொண்டு இருக்கிறது